அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் மாசிமகம் அன்று இப்படி வழிபட்டா 7 ஜென்ம பாவம் நீங்கும். மாசிமகம் அப்படின்றது நம்மளுடைய இந்து மதத்தின் புனிதமான பண்டிகைகள்ல ஒண்ணு. 7 பிறவிகளில் குவிந்துள்ள கர்மாவை அகற்ற இந்த நாள் ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த 2024ஆம் ஆண்டினுடைய மாசிமகம் இன்னைக்கு தாங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். இந்த வருடம் மாசிமகம் இன்றைய பிப்ரவரி 24 சனிக்கிழமை அன்னைக்கு வருது. இந்த நிலையில பிப்ரவரி 23ஆம் தேதி மாலை 4:55 மணிக்கு தொடங்கி பிப்ரவரி 25ஆம் தேதி மாலை 6:51 வரை பௌர்ணமி திதி கொடுக்கலாம். அதே மாதிரி பிப்ரவரி 23ஆம் நாள் இரவு 8:40 மணி முதல் பிப்ரவரி 24ஆம் தேதி இரவு 11:05 மணி வரை மகம் நட்சத்திரம் இருக்கு. எனவே பிப்ரவரி 24ஆம் தேதி காலை முதல் மாலை வரை எந்த நேரத்திலையும் கடல், ஆறு மற்றும் குளங்களுக்கு சென்று புனித நீராடலாம். ஒருவேளை உங்களால அங்க போய் புனித நீராட முடியல அப்படின்னா வீட்டிலேயே விரதம் இருந்து சிவனையும் பார்வதியையும் வழிபட்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தா உங்களுடைய 7 ஜென்ம பாவம் தீரும் என்பது ஐதீகம். அதே மாதிரி நீங்க சிவன், பார்வதி, முருகனை தவிர பெருமாளையும் இன்னைக்கு வழிபடலாம். பெருமாளை வழிபடும் முன்னாடி ஒரு கலச செம்புல சுத்தமான தண்ணீர், கற்பூரம், துளசி மற்றும் வில்வ இலை, விபூதி, வாசனை மலர்கள் இதெல்லாத்தையும் கலசத்துல போட்டு புனித நீராடணும். இப்படி செஞ்சீங்கன்னா சொந்த வீடு, நிலம் வாங்க நினைக்கிறவங்களுக்கு பெருமாளுடைய அருள் நிச்சயமா கிடைக்கும். சரிங்க, மாசிமகம் கொண்டாடுறதுனால கிடைக்கக்கூடிய பலன்களை இப்ப நாம பாத்துடலாம். 7 பிறவிகளில் குவிந்துள்ள கர்மாவை அகற்ற இந்த நாள் மிகவும் பயனுள்ளதாக இருக்குது. மாசிமகத்தை அனுசரிக்கிறது மூலமா பக்தர்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்குது. அதுல இந்த நாளை மிகுந்த பக்தியோட கடைபிடிப்பவர்களுக்கு மகிழ்ச்சியும் மன அமைதியும் கிடைக்கும். முன்னோர்களின் ஆசீர்வாதங்களை பெறுவாங்க. நல்ல ஆரோக்கியமும் செல்வமும் அறிவும் கிடைக்கும். எதிர்மறை ஆற்றலை சுத்தப்படுத்தி நேர்மறை மற்றும் நல்ல எண்ணங்களால் வாழ்க்கையை நிரப்புது. மகத்தை பக்தியுடன் கொண்டாடினா கஷ்டமான சூழ்நிலைகளுக்கு எளிதில் பரிகாரம் கிடைக்கும். 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை வரக்கூடிய மாசிமகம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது என்பதால் இந்தியாவில் இருக்கும் 12 நதிகளில் நீராடலாம். குறிப்பாக தமிழகத்தில் உள்ள கும்பகோணத்தில் உள்ள கும்பேஸ்வரர் கோவிலில் நீராடி மாசிமகத்தை மிகவும் கோலாகலமாக கொண்டாடுவாங்க.
மேலும் தோஷம் நீக்கும் புண்ணிய நாளாக மாசிமகம் கருதப்படுது. அனைத்து மாதங்கள்லயுமே பௌர்ணமி வரும். அவை ஒவ்வொரு வகையிலும் சிறப்பு வாய்ந்தது. குறிப்பா பௌர்ணமி அப்படின்றது சிவபெருமான் மற்றும் முருகனை வழிபடுவதற்கு உகந்த நாளாக கருதப்படுது. எனவே குறிப்பிட்ட நாளில் மட்டும் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்பவே விசேஷமானது அப்படின்றதுனால அந்த நாள்ல விரதமிருந்து வழிபட்டா புண்ணியம் கிடைக்கும் மற்றும் நினைத்தது அப்படியே நடக்கும் என்பது ஐதீகம். அந்த வகையில தமிழ் மாதமான மாசி மாதத்தில் வரும் பௌர்ணமி மிகவும் விசேஷமானது. ஏன்னா பௌர்ணமியோட மகம் நட்சத்திரம் இணைந்து வரும் நாள் தான் நாம் மாசிமகம் திருவிழாவாக கொண்டாடுறோம். மகம் அப்படின்றது 27 நட்சத்திரங்கள்ல ஒண்ணு. மேலும் இந்த நாள்ல பல கோவில்கள்ல தீர்த்த உற்சவம் நடைபெறும். இந்த பண்டிகை தூய்மைப்படுத்தும் சடங்குடன் தொடர்புடையது. மக்கள் தங்களுடைய பாவங்களிலிருந்து விடுபட இந்த நாளை அனுசரிக்கிறாங்க. இத்திருவிழாவின் போது புண்ணிய நதிகளிலோ அல்லது கடல்களிலோ நீராடுவது முக்தி அடைவதற்கு மங்களகரமானதாக கருதப்படுகிறது. இது தமிழகம் முழுக்க மட்டுமில்லாம தமிழ் இந்துக்கள் அதிகம் வசிக்கும் இடங்களிலும் பிரபலமானது. மேலும் இந்த நாள்ல வழிபடக்கூடிய தெய்வங்கள் மற்றும் தெய்வங்களின் சிலைகள் கடற்கரைகள், ஆறுகள் அல்லது குளங்களுக்கு ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்படும். அங்கு பூஜைகள் மற்றும் சடங்குகள் நடைபெறும் மற்றும் மங்களகரமான நிகழ்வை காண ஆயிரக்கணக்கான மக்கள் கூடுவார்கள். மாசிமகம் அன்று கடல், ஆறு, குளங்களில் நீராடுபவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. எனவே சொந்தங்களே, இந்த மாசிமகத்தை கொண்டாட தயாரா இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த மாசிமகத்தை கொண்டாடி இறைவனுடைய அருளை முழுவதுமா பெறணும்னு வேண்டி இந்த வீடியோவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் மனதை கவர்ந்திருந்தா லைக் பண்ணுங்க, இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த வருட மாசிமகம் உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம எந்த கோவிலுக்கு போனீங்க அப்படிங்கறதையும் சொல்லிடுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அது மட்டும் இல்ல, இந்த மாதிரியான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. திரும்பவும் உங்களை நான் அடுத்து ஒரு ஆன்மீக தகவலோட சந்திக்கிறேன். Until then, signing off. This is me Karthi from RJ Karthika channel. Thank you so much. Tata, bye, take care. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நம் சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.